என்ன செய்தரை ஒருத்தல் அவர் நானும் நன்னையும் செய்துடல். நான் உங்களுடைய ராஜநாடி ஈஸ்வரிங்க. இந்த நேரத்தில் குரு காப்பாசிருக்கிற நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட தாய் தகப்பனரை வணங்கி இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு எதை பற்றி பேச போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய டவுட்டுங்க. என்னன்னா, எனக்கு வர கிளைண்ட்டுமே சரி கேட்குற கேள்வி, மேம் என்னுடைய பேருக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்கா, இது எப்படி எனக்கு உருவாச்சு, ஏன் இந்த பேருக்கான விஷயங்கள் நீங்கள் இவ்வளோ சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது அமைப்பு இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. உண்மையிலேயேங்க என்னன்னா, நம்ம ஜாதகத்துல கிரகங்கள் தான் நம்மளுடைய லைஃபவே தீர்மானிக்குது. இப்போ நான் வந்து ஒரு 7 கிரகத்தை வச்சு உங்கள்கிட்ட பேசுறேன் அப்படின்னா, இந்த கிரகங்கள் உங்களோட லைஃப்ல எந்த டைம்ல என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கும் அப்படின்றத நான் உங்ககிட்ட அனுமானிச்சு சொல்றேன் அப்படின்னா எப்படி சொல்ல முடியும்? உங்களோட நடந்த நிகழ்வுகளுக்கும் இந்த கிரகங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கும்? அப்ப கிரகங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில பிரதானமா செயல்படுது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி எந்த ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல பவரான நிலையில இருக்கோ, நம்ம ராஜநாடி விதியில பாத்தீங்கன்னா சில கிரகங்களை வந்துட்டு நம்ம அதிகார கிரகங்கள்னு சொல்றோம். குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்து அதிகாரமா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். அது மாதிரி அதிகார கிரகங்கள்ல பார்க்கும்போது உங்களோட ராசி கட்டத்திலேயோ உங்களோட ஜாதக கட்டத்துல ஒரு குறிப்பிட்ட ராசிகள் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துல அது அதுக்கான சொந்த வீட்லயோ ஆட்சி உச்சமாவோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதிகாரம்னு சொல்றோம். அப்போ இந்த அதிகாரமான கிரகங்கள் அவங்களோட லைஃப்ல பிரதானமான விஷயங்களை செய்யுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னும் இதை விட மேல பாத்தீங்க அப்படின்னா வக்ரம், விளிம்பு, பரிவர்த்தனை இந்த மாதிரிலாம் கிரகங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில முழுக்க முழுக்க நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அப்படிங்கிற மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு. குறிப்பிட்ட காலகட்டங்கள் முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய வந்துட்டு இளம் வயசுல வந்துட்டு நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஒவ்வொரு கிரகத்தை பொறுத்து ஒவ்வொரு விதமான அவங்கவுங்களுக்கு ஒரு குணாதிசயம் இருக்குல்ல. இப்ப நம்ம எல்லாரும் ஒரே மாதிரிதான் இருக்கோம், பட் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர் இருக்கு. சில பேர் வந்துட்டு நேச்சுராவே ரொம்ப சிடுமூஞ்சிங்களா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப சிரிச்சுட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு எப்படி ஒரு கேரக்டர் இருக்க மாதிரி இந்த கிரகத்தினுடைய தன்மைகள் ஒவ்வொன்றும் வேறுபடும். எதுவுமே வந்துட்டு ஒரே மாதிரி ஒரு நிகழ்வான ஒவ்வொருமே வந்து வித்தியாசப்படும் சொல்ல வரேன், சரிங்களா? அப்ப மாதிரி நம்ம லைஃப்ல வந்துட்டு ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மை பொறுத்து நம்மளோட லைஃப் ஹிஸ்ட்ரி வந்து டிஃப்ரெண்டா வருங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு இங்க இன்னைக்கு உங்ககிட்ட பதிவு பண்ண போறேன். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குற கேள்வி மிகப்பெரிய கேள்வி, மேம் எனக்கு நான் ஒரு ஜாதகம் எடுக்கிறேன், எனக்கு எடுத்தோன்னே டவுட், சரி இது என்ன நீங்கள் வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிச்சீங்களா, பாட்டி வீட்டில் தங்கி படிச்சீங்களான்னு கேட்குறோம். ஆமாம் மேம், இது எப்படி நீங்கள் கரெக்டாக சொல்றீங்க, என்ன அதுக்கு என்ன கிரகம் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இண்டிகேஷன்ஸ். இப்போ யாரெல்லாம் வந்துட்டு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, பாட்டி வீட்டில் போய் தங்கி படிக்கிறது, குறிப்பிட்ட நாள் அம்மா அப்பா கூட சேர்ந்து பயணிக்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமைகிறது, வெளிநாட்டுலலாம் போய் தங்குறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய கிரக அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குரு சந்திரன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்துட்டு நமக்கு குருச்சந்திர யோகம்லாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது யோகம்னு கிடையாது. நம்மளோட மெத்தட்ல என்னன்னா இது வந்து கிரகங்களுடைய இணைவுகளா வச்சு நம்ம பலன் சொல்றோம். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சந்திரன் ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சு திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்துல இருந்து கை வச்சுக்கோங்க. அதுல இருந்து என்னன்னீங்கன்னா 1, 5, 7, 9ல குருன்ற கிரகம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த குருச்சந்திரன் இணைவு இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கக்கூடிய நிறைய பேருடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்ல குறிப்பிட்ட நாள் வந்து தங்கி இருப்பாங்க, எங்கேயாவது பாட்டி வீட்டில் தங்கி இருப்பாங்க, ஒரு தனிமையை கூட ஃபீல் பண்ணக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இவங்கெல்லாம் யாருனால வளர்க்கப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்துட்டு அந்த அம்மாவோட அன்புக்காக இயங்கக்கூடிய பசங்களாகவும் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இந்த நிறைய சிங்கிள் பேரண்டாலாம் இருக்காங்க இல்லையா, பிள்ளைங்களை வந்து வளர்க்கல, இல்லைங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு கொஞ்ச நாள் வெளியூர்ல இருக்காரு, நான் தான் பார்த்துக்கிறேன் பையன் அப்படின்னும் போது இவங்களுக்குலாம் அந்த உங்களோட ஜாதகத்துல அந்த குருச்சந்திரன் இணைவாகவும் இருக்கும். ஒரு இணக்கமான உறவு அப்படிங்கிறது தாய் தகப்பனாரோட இல்லாம வெளியில தங்கக்கூடிய சூழ்நிலைகளோ அல்லது தன் தாய் மட்டுமே அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய நிலைகளுக்கு தள்ளப்படுறதை பார்க்கப்படுறவங்க. அதே மாதிரி இந்த குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னா அந்த போல்டான தன்மைன்றது இருக்காது. அம்மாவோட அந்த பேம்பரிங்லேயே வளர்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த ஒரு ஒரு மாதிரி கூச்ச சுபாவமா இருக்கக்கூடிய பிள்ளைங்களாவும் இருக்காங்க இந்த மாதிரி பசங்க வந்துன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பொதுவாக வந்து குருவும் சந்திரனும் இணைவா இருக்கிறவங்களுக்கு தனிமை நிறைய விரும்பக்கூடிய பர்சன்ஸாகவும் இருக்காங்க. அதே சமயத்துல அந்த அவமானம் நிறைய படுறாங்க, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு அவங்களுக்குள்ள வந்துட்டு எல்லாரு கூடயும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லாம இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இந்த இடத்துல நம்ம எப்படி நினைச்சுப்பாங்க, இந்த இடத்துல நம்ம அவங்க என்ன மாதிரி யோசிப்பாங்க, நம்மளை எப்படி யூஸ் பண்ணுவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்களோன்ற ஒரு பய உணர்வோ ஒரு மாதிரி ஒரு பதட்டமான நிலை, ஒரு தனிமை விரும்பக்கூடிய தனிமையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு எதை எங்க எப்படி பேசணும், இந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல கூட சில தடுமாற்றங்கள் வரதை பார்க்க முடியுதுங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய கிரக இணைவுகள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஒரு நிலையை கொடுக்குது. அதில் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவும் சந்திரனும் இணைவா இருக்கிறவங்களுக்கு பாட்டி தாத்தா வீட்டில் வளரக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்குது, தாய் தகப்பனார் விட்டு வெளியில இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். இனி வரப்போகிற நாட்கள்ல நிறைய பதிவுகள் பற்றி போடுறேன். உங்களுக்கு ஏதாவது பதிவுகள் வேணும் அப்படின்னா எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தயவு செஞ்சு போடுங்க. உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம நிச்சயம் அதுக்கான விஷயங்களை பற்றி பேசுவோம். இன்னொரு கிளைண்ட்டு கூட வந்து ஒருத்தர் நம்மளுடைய வீடியோ கிளைண்ட் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, பார்த்துட்டு மேம் நீங்கள் வந்துட்டு இந்த பயிற்சிகளை பற்றி விரிவாக பேசுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றி. நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகிற நாட்களில் எல்லா கிரக பயிற்சிகளையும் பற்றி நான் விளக்கமான வீடியோஸ் போடுறேங்க. மிக்க நன்றிங்க.